ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரவா லட்டு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்துட்டு ரவா ஒரு கப்பு, தேங்காய் ஒரு கப்பு, ஜீனி ஒரு கப்பு. நான் ஒரு கப்பு தேங்காய் எடுத்துப்பேன், நீங்கள் அரை கப்பு எடுத்துக்கிட்டாலும் சரி தான். ஒரு ஒரு கப்பு நான் எடுத்துக்கிட்டேங்க. மூணுமே ஒரே அளவு கப்பு, சரிங்களா? கொஞ்சம் முந்திரி பருப்பு, நெய், திராட்சை, அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருளுங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த ஒரு கப்பு ஜீனி எடுத்து வச்சுட்டோங்க. அது வந்துட்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டோம் ஜீனியை. பார்த்திங்கன்னா அப்புறமா ஒரு கடாயில் நெய்யை விட்டு கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கணும். பலூன் மாதிரி உப்பு வந்துருச்சு திராட்சை. இதுக்கப்புறம் நம்ம தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் நம்ம ஒரு கப்பு ரவா எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவை விட்டுறக்கூடாது. சிம்மில் போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அது வறுக்கும் போதே நல்லா ஸ்மெல்லு, நெய்யில் ரவா ரோஸ்ட் பண்ணுற ஸ்மெல்லு செம்மையாக இருந்துச்சு. நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு கருவிடாமல் அப்படி போட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது, கருகி போகாது அடியில். ரவா லட்டு ரவாவோட கலரு மாறிடுச்சுன்னா லட்டு கலரும் மாறிடும். ஸோ வந்துட்டு கலர் மாறாமல் பதத்தோடு நம்ம கலரி கலரி விடணும். நல்லா வறுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், தேங்காய் துருவின தேங்காய் இருக்குல்ல ஒரு கப்பளவு, அதை நெய்யை விட்டு வறுத்து எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதை 10 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? ஃப்ரிட்ஜில் வைக்காமலே. நெய் விட்டு நல்லா தேங்காவையும் வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா ரவை, அதையும் இந்த கடாயிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு, ரெண்டும் வறுத்துட்டு இருக்கும்போதே நம்ம அரைச்சி வச்சுருக்க சர்க்கரை இருக்குல்ல சீனி, அதையும் கடாயில் ஆட் பண்ணி சேர்த்து, ஜீனி கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்குங்க. அது சூடு படும்போது மெல்ட் ஆகிடும். இருந்தாலும் அது நீங்கள் கடைஞ்சிட்டே இருக்கணும், கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த ஜீனியை வந்துட்டு உதிரி உதிரியாக கிண்டிகிட்டே இருக்கணும். டக்கு டக்குன்னு செஞ்சிடலாங்க, டைமும் மிச்சமாயிடும். குயிக்காக செய்கிற ரெசிபி ரவா லட்டு தான், சரிங்களா? கெட்டி கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த கெட்டி கெட்டியாக இருக்கிறது வந்துட்டு நம்ம மசிச்சு அப்படியே அமுத்தி அமுத்தி விடணும் கரண்டில். அதை உடச்சி உடச்சி விடணும், அது மெல்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி பசும்பால் காய்ச்சி ஆற வச்சதுங்க. அது வந்துட்டு இதில் ஊற்றி கிளறி விட்டு சூட்டோடு பிடிக்கணும் உருண்டை. அந்த சூட்டோட உருண்டை பிடிச்சாதான் உருண்டை உடையாமல் உருண்டையாக வரும். அதனால நம்ம டக்கு டக்குன்னு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா?
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாலை ஊற்றி பசஞ்சிடக்கூடாது. ஒரு பார்ட் பார்ட்டாக பிரிச்சுட்டு பாலை ஊற்றி ஊற்றி கிளறி விட்டு உருண்டை பிடிச்சி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணி ஆட் பண்ணி, அதாவது பாலை ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம இதை எடுத்துக்கலாம், உருண்டை பிடிச்சிக்கலாம். சுத்தமாக ஆறுறதுக்குள்ளே உருண்டை பிடிக்கணுங்க. அதை அமுத்தி விட்டு அமுத்தி விட்டு உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொட்டும். கொட்டி முடிச்சதுக்கப்புறம் கைக்குள்ளே என்ன அடக்கமாக வருதோ அது வந்துட்டு பால் ஆகிடும், ரவா லட்டு ஆகிடும். பாருங்கள், நான் தான் பிடிக்கிறேன், யாருமே ஹெல்ப் பண்ணல, கை சூடு தாங்கலை. ஃபேனை கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஒரு டிப்ஸு. ஏன்னா ஆறி போயிடும். ஃபேனுக்கு நம்ம சுடுதுன்னு ஃபேனுக்கிட்ட வச்சுட்டு பண்ணுவோம், அது என்ன ஆகும்னாக்கா ஆறி போயிடும், உருண்டை பிடிக்க வராது. இவ்வளோ லட்டு.